Podanur Sriram நகரில் குப்பை பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மெல் ஜாஸ்தியாக இருக்குது. ஏகப்பட்ட வயசானவங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான நோயில் அஃபெக்ட் ஆகிருக்காங்க. கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸும் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ ஆகிடுச்சு. பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்ட்லேயும் இது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பல தடவை நாங்களும் மனு கொடுத்துருக்கோம், இது பண்ணியிருக்கோம். அவங்களும் செக் பண்ணி பார்த்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா மோசமாயிடுச்சுன்னு சொல்லி அவங்களும் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கமிஷனரோ இந்த கலெக்டரோ எந்த விதமான நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கலை.
இந்த குப்பை பிரச்சனை இந்த ஏரியாவுக்கு வந்து மெயினான பிரச்சனைங்க. இப்போ ஸ்ரீராம் நகர் மட்டும் இல்லை, மகாலிங்கபுரம், கோணவாய்க்காப்பாளையம், வெள்ளலூர், நஞ்சுண்டாபுரம் ரோடு, சுந்தராபுரம், அன்பு நகர், கிருஷ்ணா நகர், இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா பகுதிக்குமே இந்த குப்பை பிரச்சனை பயங்கரமான பிரச்சனை. பெரியவங்க, குழந்தைங்க எல்லாமே வெளியே வர முடியறதில்ல, நல்ல காற்றை சுவாசிக்க முடியறதில்ல, குடி தண்ணீர் மாசுபட்டுருச்சு, மஞ்சள் கலராக வருது. இப்போ போர் வாட்டர் எல்லாமே நிறையா இடங்கள்ல அப்படியே மஞ்சள் கலராக ஆகிட்டு வருது. அந்த கடைசியிலலாம் மஞ்சள் ஆகிட்டு அப்படியே வந்துட்டு இருக்குது. குப்பை ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா நாத்தம் ஜன்னல்களெல்லாம் ஓப்பனே பண்ண முடியறதில்ல, ஈ தொல்லை ஜாஸ்தி.
கடந்த முப்பத்தி மூணு வருடமாக இந்த குப்பையை வந்து இங்கே தான் கொட்டுறாங்க. அப்போது வந்து எங்களுக்கெல்லாம் ச ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு ஒன்றும் தெரியல. அப்புறம் இந்த ச வா அந்த நாற்றம் வந்ததுக்கப்புறம் வந்து மக்களால் இங்கே இருக்கவே முடியல. இப்போ நாங்களும் எவ்வளவோ போராடி பார்த்தோம். அது எந்தவித எடுக்கிறேன் எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஒன்றும் நடவடிக்கைலாம் எடுக்கலை. அப்போ இதனால் என்ன ஆகுதுன்னா தோல் வியாதி, இருமல், காய்ச்சல், அந்த லங்ஸு இதெல்லாம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு நிறைய பேர் ஆஸ்பத்திரிக்கு போய் அட்மிட் ஆகியிருந்தாங்க. இப்போ என்னுடைய பேரன் வந்து ஸ்ரித்திக்குன்னு சொல்லி மூணு வயசு குழந்தைக்கு இப்போ லங்ஸில் ப்ராப்ளம் ஆகி பெரிய மேஜர் ஆப்ரேஷன் ஆகி இப்போ தான் ஒரு கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் ஆப்ரேஷன் ஆச்சு. அவன் செத்து பிழைச்சிருக்கான் குழந்த. இதெல்லாம் இப்படியெல்லாம் இருக்குது இந்த ஏரியாவில், ஸ்ரீராம் நகர் பகுதியில். போத்தனூர் என்பது மிக வந்து ரொம்ப என்ன சொல்கிறதுன்னா அந்த ரெண்டாவது ஊட்டின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து குப்பை நாத்த மாதிரி ஆகி போச்சு இது.
இது பல தடவை வந்து இதுக்கு போராட்டம் பண்ணி பார்த்துட்டோம். கலெக்டர்கிட்டையும் கமிஷனர்கிட்டையும் பல தடவை மனு கொடுத்துட்டோம். பட் ஆனால் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இது வரைக்கும் இல்லை. நாங்கள் போராட்டம் பண்ணுற டைமில் சொல்கிற டைமில் வராங்க, அப்புறம் மருந்து அடிக்கிறேன், இது பண்ணுறோம், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எதுவுமே ப்ராப்பராக இது வரைக்கும் எதுவும் ஆக்ஷன் எடுக்கலை.
நான் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எங்கள் வழக்கு தொடர்ந்து தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில். அதன் பின்னர் தீர்ப்பும் வந்துச்சுங்க. தீர்ப்பு வந்தது என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு, அதாவது வந்து ஒரு வருடத்துக்குள்ளே வந்துட்டு ஏற்கனவே தேங்கி இருக்கிற பழைய குப்பையெல்லாம் பயோமைனிங் என்ற முறையில் அழித்து இடத்தை மீட்டெடுத்து குப்பையே இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி ஆர்டர் போட்டிருந்தாங்க. அதன் பின்னாடி துரதிருஷ்டவசமாக கோவிட் வந்ததுனால ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுலேருந்து ஒரு ரெண்டு வருஷம் அப்படியே டிலே ஆயிடுச்சுங்க. ஆனால் நீதிமன்ற தீர்ப்பு வந்து கோவை மாநகராட்சி சரியாக செயல்படுத்தலை. அதனால் மீண்டும் வந்து வழக்குக்கு தொடர்ந்து இப்போ வழக்கு வந்து இப்போ நடந்துகிட்ருக்குங்க.
நாங்கள் இருபது இருபத்தஞ்சி வருஷமாக போராடிட்டு இருக்கிறோம். ஆனால் எந்த விதமான நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கல. வந்து சொல்கிறாங்க, பழைய ஜட்ஜ் ஜோதிமணின்னு ஒருத்தர் வந்தார், கமிட்டி போட்டார், கலெக்டரேட்டில் மீட்டிங் அட்டன் பண்ணோம், எல்லாம் சரி பண்ணிடுறாங்க, மரம் நடுறோம், மருந்து அடிக்கிறோம், இதெல்லாம் அப்பப்போ கண் துடைப்புங்க. ஒரு அதிகாரியோ ஒரு அமைச்சரோ இல்லை ஒரு எம்எல்ஏ யாரோ இந்த மாதிரி முக்கியமானவங்க வரும்போது மட்டும் இதை பண்ணி வச்சிடுறாங்க. அவங்க பார்த்தா நல்லா இருக்க மாதிரி இருக்குது, மற்ற நாளில் விட்டுறாங்க. எந்தவித பராமரிப்பும் அவங்க சொல்கிற மாதிரி நடக்கிறது இல்லை. எங்களோட கோரிக்கை என்ன, இங்கே குப்பை வரக்கூடாதுங்க, அந்தந்த மண்டலத்திலேயே மேலாண்மை பண்ணலாம். முதல்ல அப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இது போய் இப்போ வந்து என்னென்னா, கோயம்புத்தூரில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் மக்கள் வசிக்கிறாங்க. முப்பது லட்சம் பேர்த்தோட குப்பையும் ஒரே ஏரியாவில் கொண்டு வந்து இந்த பகுதியில் இருக்கிற ஒரு அஞ்சு லட்சம் பேர் இது வசிக்கிற இடத்துல கொண்டு வந்து ப அதை டம்ப் பண்ணி இங்கே பண்ணும்போது இந்த சுற்று வட்டாரத்துக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்குது.